ஃபில்லர் தான் இன்றைக்கி எபிசோட்லாம் கிட்டத்தட்ட சொல்லணும்னா மகாநதியில் இப்போ இந்த ட்ராக்கே ஃபில்லர் ட்ராக்காங்கிற ஒரு குழப்பம் வேறு நமக்கு இருக்குல்ல. இதுக்கடையில் வந்து பார்த்தீங்கன்னா கங்காவுடைய மனசை எல்லாரும் கலைக்க ஆரம்பிக்கிறாங்க. என்னன்னா வந்து இப்போ குமரனும் இதே மாதிரி இருப்பாரா? ஏன்னா சந்தானம்க்கு எப்படி 2 ஒய்ஃபோ சந்தானத்துடைய அப்பாவுக்கும் 2 ஒய்ஃப் தான். அந்த ஊரில் அந்த அந்த ஜீன்ஸ்லேயே வந்து நிறைய பேருக்கு வந்து 2 ஒய்ஃப் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறாங்க. ஜீனில் இதெல்லாமா நடக்குது அப்படின்னு வந்து பார்த்தா கடைசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குழப்பத்தில் கங்கா நைட்டெல்லாம் தூங்காமல் இருந்து குமரன் மாமா வேற மலேசியாவுக்கு போய் அங்கே ஒரு ஃபேமிலியை வச்சிருப்பாரான்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் ஃபோன் பண்ணி பேச மாட்டாங்க. ஏன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளார ஃபோன் அலோடு இல்லை. அவர் அங்கே செய்கிற வேலைக்கெல்லாம் அவங்க தலையில நங்கு நங்குன்னு கொட்டணும் வேறு, அது வேறு தனியாக ஒரு ட்ராக் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த பிக் பாஸ் வேலைகளுக்கு முன்னாடி நடுவில் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ காலையில் எழுந்திரிச்சு முதல் தடவையாக விஜயும் கங்காவும் பேசிக்கிறாங்க. அதை பார்க்கும்போது காவேரிக்கு எப்படி ஷாக்காக இருக்கும், நமக்கு இது புது காம்போவாக தான் இருக்குது. இந்த ஃப்ரெண்ட்ஸ் சீரீஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அதெல்லாம் வந்து சில கேரக்டர்ஸ் அதிகமாக வந்து இன்ட்ராக்டே பண்ண மாட்டாங்க. அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி எப்படியாவது ஒரு சீன் இன்ட்ராக்ட் பண்ண வச்சு அது பார்த்தா வித்தியாசமாக நல்லாயிருக்கும். அந்த மாதிரி தான் எங்கேயும் இருக்குது. அதாவது என்னன்னா கங்கா என்ன சொல்கிறாங்கன்னா எனக்கு வந்து இந்த குழப்பமா இருக்குது, அவர் இந்த மாதிரி ஏதாவது இப்போ பண்ணுவாரா அப்படின்னு தோணுதுன்னா அவர் அந்த மாதிரிலாம் பண்ண வாய்ப்பே இல்லைன்னு சிரிச்சிடுறாரு விஜய். என்ன கூட நீங்கள் நம்பாமல் இருங்க, அவரை நீங்கள் நம்பலாம், அவருக்கு உங்களை தவிர வேறு எதையும் யோசிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த கேரக்டர். ஆனால் குமரனுடைய கேரக்டராக ஒரு கேரக்டர் இருக்கிறதும் குமரனா நடித்தவருடைய அந்த பிக் பாஸோட செயல்பாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். ஸோ அவர் ஆக்சுவலாக வந்து பார்த்தா தன்னுடைய இயல்பான கேரக்டரை மறைச்சி எப்படி நடிச்சிருக்காரு இங்கே கமருதீன் அப்படிங்கிறது ஒரு பாராட்டுறதுக்கான விஷயம். ஒரு மனுஷனுக்குன்னு இருக்கிற கேரக்டரை தாண்டி ஒரு சட்டிலான கேரக்டர் குமரன் கேரக்டரை ப்ளே பண்ணது உண்மையிலே பாராட்டுறதுக்குரிய விஷயம். ஸோ அதே சமயத்தை இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அந்த கிருஷ்ணா வேற முறைச்சிட்டு முறைச்சிட்டு போயிட்டு இருக்காரு அங்கிட்டு அங்கிட்டு. அப்புறம் யூஸ்வலாகவே ஒரு சீனாச்சு காவேரிக்கும் விஜய்க்கும் ஒரு லவ் சீன் மாதிரி வச்சிடணுங்கிறதுக்காக குழந்தைய சீக்கிரமாக வெளில வாங்க, நான் உங்களை பார்க்கணும்னு நினைக்கிறோம், நாங்களாம் ஆவலோட காத்துக்கிட்டு இருக்கோம், உங்களுக்கு நிறைய சர்ப்ரைஸ் இருக்குன்னு குழந்தைகிட்ட வந்து இப்போ விஜய் பேசுறது. இந்த கிருஷ்ணா முழிக்கிறதே சரியில்லை, அவன் சொத்தை அபகரிக்க தான் வந்திருக்கான், ஆனால் என்ன நடக்குதுன்னு தெரியலன்னா அது வேறு தனியாக அந்த குடும்பத்தை இங்கேயே தங்க விட்டு ஒரு ட்ராமா வேறு நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் பற்றி வேறு நிறைய கேள்விகள் இருக்குது. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சீரியல் எப்படி போகுது, இப்போ நடக்கிற விஷயங்கள்லாம் குறித்து உங்களுடைய கருத்து என்னங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.